Tamil Cinema News dot in.
Kerala மாநிலத்தில் குடியிருப்புக்குள் அத்துமீறி நுழைந்து இளம்பெண்ணை தீயிட்டு கொளுத்திய இளைஞரை அப்பகுதி மக்கள் சுற்றி வளைத்து பிடித்தனர். கேரளா மாநிலம் திருச்சூரில் பட்டப்பகலில் குறித்த கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது. கல்லூரி மாணவியான Neethu, வயது இருபத்தி ரெண்டு என்பவர் கொடூரமாக பெட்ரோல் ஊற்றி கொல்லப்பட்டார். சம்பவத்தின் போது நீத்துவின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் கூடினர். இந்த நிலையில் நீத்துவின் குடியிருப்பிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற சதீஷ் என்ற முப்பத்தி ரெண்டு வயது வாலிபரை பொதுமக்கள் சுற்றி வளைத்து பிடித்தனர். பகல் ஏழு மணி அளவில் கழிவறைக்கு சென்ற நீத்துவை திட்டமிட்டு குடியிருப்புக்குள் அத்துமீறி நுழைந்த சதீஷ் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துள்ளார். இருசக்கர வாகனத்தில் நீத்துவின் குடியிருப்புக்கு வந்த சதீஷ் பின்வாசலாக குடியிருப்புக்குள் அத்துமீறி நுழைந்துள்ளார். திடீரென்று நீத்துவின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் பதறி அடித்துக் கொண்டு அவரது குடியிருப்புக்கு அருகே ஒன்று கூடினர். இதற்கிடையில் கழிவறையில் இருந்த நீத்துவின் உடல் முழுவதும் கருகிய நிலையில் மீட்கப்பட்டது. மட்டுமின்றி நீத்துவின் மார்பில் இரத்த காயம் இருப்பதாகவும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். தகவலறிந்து வந்த போலீசார் சதீஷை கைது செய்தனர். மட்டுமின்றி மருத்துவ சோதனைக்கும் உட்படுத்தவும் திட்டம் தீட்டியுள்ளனர். தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளார். எம்பிஏ பட்டதாரியான சதீஷ் கடந்த மூன்று ஆண்டுகளாக நீத்துவை காதலித்து வந்துள்ளார். பல முறை திருமணம் செய்து கொள்ள கோரியும் Neethu மறுப்பு தெரிவித்துள்ளார். சம்பவத்தன்று வீட்டில் யாரும் இல்லை என்பதை அறிந்து கொண்ட சதீஷ் மீண்டும் திருமணத்தை கோரி வற்புறுத்தியுள்ளார். ஆனால் Neethu தமது குடும்ப சூழ்நிலை கருத்தில் கொண்டு மறுப்பு தெரிவிக்கவே ஆத்திரத்தில் பெட்ரோலை ஊற்றி கொலை செய்துள்ளார் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொல்லப்பட்ட நீத்துவின் தாயார் சில ஆண்டுகளுக்கு முன்பே மாரடைப்பால் உயிரிழந்தார். தந்தையும் கைவிட்டு சென்று விட்டார். கல்லூரியில் படித்து வரும் Neethu பாட்டி உள்ளிட்ட உறவினர்களுடன் வசித்து வருகிறார். மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.